ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம டெரஸில் இருக்க செடிகளை பார்க்க தான் மேலே வந்திருக்கோம். நிறைய வேஸ்ட்டு செடி முளைச்சிருக்குங்க. க்ளீன் பண்ணணும், ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு நேரமே இல்லை. பாருங்கள், ரோஸ்மேரி லீஃப்லாம் எவ்வளோ வந்திருக்குன்னு. இது ஃபுல்லாகவே ரோஸ்மேரி தாங்க. நிறைய ரோஸ் பூத்துருக்கு. ரோஸு, கார்னிஸு, இது மாதிரி நிறைய பூ பூத்துருக்குங்க. மேலே மாடிக்கு வந்தாலே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு இந்த செடிகளை பார்த்துட்டே இருந்தால் போதும்ன மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் வந்து கார்னிஸுங்க. வாடவே வாடாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். உதிரவும் ரொம்ப லேட்டாகும். இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் பாருங்கள், ஒரு செடியில் எத்தனை ரோஸ் இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய மொட்டெல்லாம் இருக்குது அதில். இன்னும் நிறைய பூக்களை பூக்காமல் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பிங்க்கு மாதிரி தெரியுது கேமராலாம், ஆனால் பியோர் ரெட்டுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதில் அப்புறம் ஒரு டபுள் கலர் ரோஸ் பூத்துருக்கு, ஒயிட்டும் பிங்க்கும். இந்த செடியெலாம் எப்போவுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். தொட்டியில் தான் வச்சுருக்கேன், ஆனால் எந்த நேரமும் பூ இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு எல்லோ ரோஸ் பூத்துருக்கு. எவ்வளோ ஒரு அழகு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது கார்னிஸ்லேயே பிங்க் கலருங்க, நல்ல பட்ரோஸ் பிங்க்கு, அழகாக இருக்கும். அப்புறம் அந்த கார்னிஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலரு. இங்கே பாருங்கள், தெரியுதா? இது கார்னிஸில் அவ்வளோ ஒரு அழகான கலருங்க. செம்பருத்தி பூத்துருக்கு லைட் பிங்க் கலரில். அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு செம்பருத்தி பேபி பிங்க் கலரில் இருக்கும். அது கொஞ்சம் டார்க் பிங்க்கு, இந்த பிங்க்கு வந்து ஒரு பேபி பிங்க் கலரில் இருக்கும். இன்னொன்று இங்கே பாருங்கள், இது என்ன பூனே எனக்கு தெரியலங்க. இந்த செடி பாருங்கள், இந்த தெரிஞ்சிச்சுன்னா யாராவது சொல்லுங்கள். இதெல்லாம் நிறைய மொட்டு இருக்குது. இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 20 நாளைக்கு மேலே இருக்குங்க. நல்லா இந்த இதழ் பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்கும். வாசம் சரியான வாசம், பக்கத்துக்கு போனாலே அப்படி ஒரு வாசமாக இருக்கும். இன்னொரு பூவும் அதில் பூத்துருக்கு. இந்த பாருங்க, கல்ரோஸ் மாதிரியே இருக்குது, ஆனால் இது கல்ரோஸ் செடி கிடையாது, இது வேறு ஏதோ செடி. நான் பாரிஜாதம் தாங்க இதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் பூக்காமலே இருந்துச்சு, இப்போ பூக்குது. ஆனால் வந்து என்ன செடி என்ன பூன்னு எனக்கு தெரியலை. நிறைய க்ளீனிங் ஒர்க் இருக்குது. வேஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணணும், செடியை கட் பண்ணி விடணும். ஆனால் டைமு தாங்க இல்லை, கடைக்கு போகிறதுனால டைம் சரியாக இருக்குது. இந்த கார்னிஸ்லேயே இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் தெரியுதா? அப்புறம் செம்பருத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கூட இருக்குது. அப்புறம் எல்லோ கலர் இருக்குது. எல்லோ கலர் இன்றைக்கி பூக்களை இதான் எல்லோ கலர் செம்பருத்தி செடி. ஆனால் இன்றைக்கி பூக்களை, ஒரு பூவும் இல்லை, எல்லாம் பூத்து இப்போ தான் கொட்டி இருக்குது. மொட்டெல்லாம் இருக்குது, இனி தான் வரும். இது என்னோடய டெரஸ் கார்டனுங்க. ஃபுல்லாக பூச்செடி தான் வச்சுருக்கேன். எல்லாமே ரோஸ் தான். எனக்கு ரோஸ் செடினா ரொம்ப பிடிக்கும். நிறைய கலர்ஸ், நிறைய விதவிதமான செடிகளை வாங்கிட்டு வந்து வைக்கிறது தான் என்னோடய வேலையே. கீழே எங்கே போனாலும் செடி வாங்கிட்டு வந்துடுவேங்க. நான் கொடைக்கானல் தான், ஆனால் கொடைக்கானலில் செடி வாங்குறத விட கீழே பிளைன்ஸ் வந்தோன்னா இந்த காட் ரோடு பக்கத்தில் கடைகள் இருக்குது. அங்கே நிறைய நர்சரி போட்டிருக்காங்க. நிறைய 4-5 நர்சரி இருக்குது. அங்கே வந்தேன்னா எப்படியும் செடி வாங்காமல் நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன். கீழே இறங்கிட்டாலே வரும்போது எப்படியும் ஒரு 4-5 செடியாவது நான் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு செடிகள்னால் அவ்வளோ பிடிக்கும். பூத்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் பூக்கிற மாதிரி செடியை தான் அதிகமாக வாங்குவேன். சும்மா வேறு எந்த செடியும் வாங்க மாட்டேன். எனக்கு பூ வந்து எந்த நேரமும் பூத்துட்டே இருக்கணும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.